ஐயா வணக்கம். எனது பெயர் கோ சுவாமி. நான் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவன். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். நான் 1965ஆம் ஆண்டு நேதாஜியின் ரகசியம் என்கிற புத்தகத்தை எழுதினேன். அதை அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் கொடுக்க சென்றபோது அவர் சொன்ன சில உண்மை விஷயங்களை இங்கு நான் பதிவிடுகிறேன். வணக்கம் ஐயா, நான் கோ சுவாமி. நான் நேதாஜியின் ரகசியம் என்கிற புத்தகத்தை எழுதியுள்ளேன். அதை தங்களிடம் கொடுத்து போகவே இங்கு வந்தேன். இந்த புத்தகத்தில் தாங்கள் நேதாஜியின் மரணம் பற்றி எப்படி எழுதியுள்ளீர்கள்? நேதாஜியின் மரணம் பற்றி அனைவருக்கும் சந்தேகம் உள்ளது போலவே எனக்கும் சந்தேகம் உள்ளது. இருந்தாலும் நேரு அமைத்த ஷானாவா கமிஷனில் நேதாஜி 1945 ஆகஸ்ட் 18ஆம் நாள் விமான விபத்தில் தான் இறந்தார் என்று அறிக்கை தாக்கல் செய்துள்ளார்கள். எனவே இந்த புத்தகத்தில் நானும் அவ்வாறே எழுதியுள்ளேன். நான் சொல்வது தங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். நம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு 1948ஆம் ஆண்டு ஒரு கான்ஃபரன்ஸுக்காக நான் ரஷ்யா சென்றிருந்தேன். அந்த நாட்டு காவலர் ஒருவர், உங்கள் நாட்டு போர் வீரர் நேதாஜி எங்கள் நாட்டு சிறையில் உள்ளார் என்றார். நான் பதறிப்போய் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்துவிட்டு நேதாஜியை பார்க்க மாஸ்கோ சிறைக்கு சென்றேன். நேதாஜி, தாங்கள் இந்த கோலத்தில் சிறையில்? தாங்கள்? நான் ராதாகிருஷ்ணன், இந்தியாவை சேர்ந்தவன். மிக்க மகிழ்ச்சி தங்களை நான் சந்தித்தது. தாங்கள் விமான விபத்தில் இறந்ததாக அல்லவா நாங்களும் நாட்டு மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் எனக்கும் விளங்கவில்லை. சில ஆயுதங்கள் வாங்கவும் நமது போர் படையை தயார் செய்யவும் இங்கு ரஷ்யா வந்தபோது ரஷ்ய அதிபர் ஸ்டாலினால் என்னை சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். காரணம் கேட்டபோது இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டர் கிளைமண்ட் அட்லியின் வேண்டுகோளுக்கிணங்க என்னை கைது செய்ததாக கூறினார்கள். இந்தியாவிற்கு தான் சுதந்திரம் கிடைத்து விட்டதே, என் விடுதலைக்கான ஏற்பாடுகளை செய்யச் சொல்லுங்கள், மற்றதை நேரு பார்த்துக் கொள்வார். கவலைப்படாதீர்கள் தாங்கள். உங்களை விடுதலை செய்ய ஆக வேண்டிய காரியங்களை முதலில் நான் செய்கிறேன். பயப்படாமல் இருங்கள். இந்தியா சென்றவுடன் நேருவிடம் சொல்லி உங்கள் விடுதலைக்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். வருகிறேன். நானும் நேதாஜியிடம் விடைபெற்றுக் கொண்டு ஓடோடி இந்தியா வந்தேன். இந்தியா வந்தவுடன் பல முக்கிய பிரமுகர்களிடம் நேதாஜி உயிரோடு ரஷ்ய சிறையில் இருப்பது பற்றி சொன்னேன். ஆனால் எந்த தலைவர்களும் கண்டுகொள்ளவில்லை. உடனே நேருவிடம் சென்று சொன்னேன். தாங்கள் பதட்டப்படாதீர்கள். நேதாஜி ரஷ்ய சிறையில் இருப்பது எனக்கு முன்பே தெரியும். முன்பே தெரியுமா? அவரை ரஷ்ய சிறையில் அடைக்க செய்ததே நான் தான். நமது இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுப்பதற்கு முன்பு ஆங்கிலேயரிடம் ஒரு ஒப்பந்தம் போட்டோம். என்னவென்று? இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு பல வகையில் இழப்பை ஏற்படுத்திய நேதாஜியை எங்களிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் கண்டிஷன் போட்டார்கள். மேலும் இந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் இந்தியாவிற்கே நாங்கள் சுதந்திரம் கொடுப்போம் என்று அவர்கள் உறுதியாக சொல்லிவிட்டார்கள். அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நான், காந்தி, ஜின்னா, மௌலாயா ஆகிய 4 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்த பிறகே நமது இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். அந்த ஒப்பந்தத்தின்படிதான் ரஷ்யாவில் தங்கியிருந்த நேதாஜியை கடிதம் மூலம் தெரிவித்தேன். அவர் ரஷ்ய அதிபர் ஸ்டாலினிடம் சொல்லி சிறையில் அடைக்கப்பட்டார். இதில் எதற்கு இந்த விமான விபத்து நாடகம்? அது நமது மக்களை நம்ப வைப்பதற்காக. நேதாஜி சிறையில் உயிரோடு இருப்பது மக்களுக்கு தெரிந்தால் பொங்கி எழுந்து விடுவார்கள். நாம் இந்திய திருநாட்டில் ஆட்சி அமைப்பது கடினமாகிவிடும் என்பதற்காகவே. அப்படி என்றால் நம் நாட்டுக்கு சுதந்திரம் அகிம்சையால் கிடைக்கவில்லையா? நேதாஜியின் படை பலத்தால் மட்டுமே கிடைத்ததா? உண்மையை சொல்ல போனால் அதுதான் உண்மை. இது நாம் நேதாஜிக்கு செய்யும் உச்சபட்ச துரோகம் அல்லவா? மக்களால் கொண்டாடப்பட வேண்டியவர் அல்லவா அவர்? அவரை போய் காட்டி கொடுத்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய வைத்து விட்டீர்களே. அவர் உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளார் தெரியுமா? ரஷ்யா மாஸ்கோ சிறையில் நான் அவரை சந்தித்த போது இதை உடனே நேருவுக்கு தெரிவிங்கள், அவர் மிகவும் சந்தோஷப்படுவார், என் விடுதலைக்கான ஏற்பாட்டைத்தான் முதலில் அவர் செய்வார் என்று உங்கள் மீது நம்பிக்கையோடு சொன்னாரே அவர். அரசியல் பாவ புண்ணியத்தை பார்ப்பதை விட சாணக்கியத்தனத்தை பார்ப்பதுதான் எனது நோக்கம். இந்த உண்மை தெரிந்த உங்களுக்கு பல அரசு சலுகைகள் கொடுக்கிறேன். விரைவில் துணை ஜனாதிபதி பதவியும் கொடுக்கிறேன். அனுபவித்துக் கொள்ளுங்கள். இந்த உண்மையை நீங்கள் எங்காவது வெளியில் சொல்ல நேரிட்டால் உங்களுக்கு பின்விளைவுகள் பெரிதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நேருவை மீறி என்னால் நேதாஜி உயிரோடு இருப்பது பற்றி வெளியில் ஏதும் என்னால் சொல்ல முடியவில்லை. சாபாஸ், பதவி சுகத்திற்காக நேருவின் துரோகத்திற்கு நீங்களும் துணை போய் விட்டீர்கள் அல்லவா? உங்கள் மீது உயர்ந்த மரியாதை வைத்திருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமா? இதனால் எனத்தை சாதித்து விடப் போகிறீர்கள். இதில் உங்கள் பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று பரிந்துரை வேறு செய்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை அந்த தகுதி ஒருபோதும் உங்களுக்கு இல்லை. எப்படிப்பட்ட மாவீரர் நேதாஜி, எப்படி கொண்டாடப்பட வேண்டியவர் அவர். அவரை போய் சிறையில் வாடும்படி செய்துவிட்டீர்களே. இறந்து விட்டதாக பொய் செய்தி பரப்பிவிட்டார்களே. அனைத்து உண்மைகளையும் தெரிந்த நீங்களும் பதவி சுகத்திற்காக அதை மறைத்து விட்டீர்களே. இது நியாயமா? இதை நீங்கள் வெளியில் சொல்லாவிட்டால் என்ன? நான் போய் சொல்கிறேன். நேதாஜி இப்படித்தான் இறந்தார் என்று மக்களிடம் எடுத்துரைக்கிறேன். ஒரு சிறிய விண்ணப்பம், நான் உயிரோடு இருக்கும் வரை இந்த விஷயத்தை வெளியில் சொல்லிவிடாதீர்கள். தங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தங்களுக்காக இல்லாவிட்டாலும் தாங்கள் வகிக்கும் பதவிக்காக இந்த ரகசியத்தை தாங்கள் பதவியில் இருக்கும் வரை நான் காப்பேன். அதற்கு பிறகு இதை மக்களிடம் நான் கண்டிப்பாக எடுத்துரைப்பேன். அதற்காக என்னை மன்னியுங்கள். நான் கூறிய அனைத்து விஷயங்களும் உண்மை. இப்பொழுதும் ராதாகிருஷ்ணன் உயிரோடு தான் இருக்கிறார். கூப்பிட்டு அவரை கேளுங்கள். ஒருவேளை நான் சொன்னதெல்லாம் பொய் என்று அவர் சொல்லிவிட்டால் இங்கேயே தூக்கிலிட்டு நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். உண்மையில் நேதாஜியின் மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று அவர் கூறினார். இந்திய போர் வீரர் நேதாஜி அவர்களே, தங்களை இன்று தூக்கிலிட எங்கள் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தாங்கள் ஒத்துழைக்குமாறு வேண்டுகிறேன். பொறுமை காக்கவும் காவலரே, எங்கள் நாட்டிலிருந்து நேரு வந்தாரா அல்லது எனது விடுதலை பற்றி ஏதேனும் செய்திகள் வந்ததா? ஏனென்றால் என்னை பார்க்க வந்த ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் சொல்லி அனுப்பிவிட்டேனே நேருவிடம் தகவலை சொல்லச் சொல்லி. மன்னிக்க வேண்டும் வீரரே, உங்கள் நாட்டிலிருந்து நேருவும் வரவில்லை, உங்கள் விடுதலை பற்றி எந்த செய்தியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. மாறாக உங்களை விரைவில் தூக்கிலிடும்படி இந்தியாவிலிருந்து அழுத்தம்தான் கொடுத்துள்ளார்கள் இங்கிலாந்து PM Atlee மூலம் எங்கள் அதிபர் ஸ்டாலினுக்கு. என்னது, என்னை தூக்கிலிட சொல்லி என் நாட்டவர்களே அழுத்தம் கொடுத்தார்களா? ஆம் வீரரே, நான் சொல்லப்போகும் உண்மை உங்களுக்கு சுடும், தாங்கிக் கொள்ளுங்கள். 1945 ஆகஸ்ட் 18இல் ஒரு போர் விமானம் விபத்துக்குள்ளானது. அதில் நீங்கள் சிக்கி இறந்ததாக அறிவித்தார்கள். மக்களை நம்ப வைத்தார்கள். நீங்கள் அப்போது எங்கள் நாடு ரஷ்யாவில் இருந்தீர்கள். இதை அறிந்து கொண்ட நேரு 1945 டிசம்பர் 26ஆம் நாள் இங்கிலாந்து PM அட்லிக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் போர்க்குற்றவாளி நேதாஜி ரஷ்யாவில் பதுங்கியுள்ளார். உடனே இரும்பு மனிதர் ஸ்டாலினிடம் சொல்லி அவரை கைது செய்யுங்கள் என்று உங்களை காட்டிக் கொடுத்ததே நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் நேருதான். இதோ அதன் பிரதி. துரோகி. உங்களை பார்த்துவிட்டு சென்ற ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பல சலுகைகளும் அரசு பதவியையும் கொடுத்து அவர் வாயை அடைத்து விட்டார் பண்டிதர். நீங்கள் உயிருடன் இருப்பது பற்றி நேருவின் தங்கை ஒருமுறை பார்லிமெண்டில் சொல்ல முற்பட்ட போது அதையும் தடுத்து விட்டார். உங்களின் உற்ற தோழர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் உங்களை உயிருடன் இந்தியாவிற்கு அழைத்து வர பாடுபட்டார். ஆனால் நேருவின் சதியால் அவர் பாடு வீணாகி போய்விட்டது. வீரரே, இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி சொல்கிறேன், கேளுங்கள். வெள்ளையர்கள் உங்கள் நாட்டிற்கு விடுதலை கொடுப்பதற்கு முன்னால் நேதாஜியை எப்பொழுது வந்தாலும் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் உங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது நேரு, காந்தி, ஜின்னா, மௌலாயா ஆகிய 4 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துள்ளார்கள் உங்களை காட்டிக் கொடுப்பதற்காக. காந்தியுமா? காந்தியுமா அதில் கையெழுத்திட்டார்? அவர் நல்ல மனிதராயிற்றே, ஏன் இப்படி செய்தார்? காந்திஜி தான் செய்த தவறை இறக்கும் தருவாயில் உணர்ந்து விட்டார். அதனால் தான் கோச்சோ சுட்டவுடன் சுட்டவனை விட்டுவிடுங்கள், அவரை எதுவும் செய்து விடாதீர்கள், நான் நேதாஜிக்கு செய்த துரோகத்திற்கு எனக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று ஹே ராம் என்று சொல்லி உயிரை விட்டார். வெள்ளையர்கள் என்னிடம் வந்து உன் நாட்டிற்கு சுதந்திரம் தருகிறேன், உன் உயிரை கொடு என்று என்னிடம் நேராக கேட்டிருந்தால் மறுநொடியை எடுத்துக்கொள் என்று சொல்லியிருப்பேனே. எதற்காக இத்தனை நாடகம்? கோழையர்கள் முதுகில் குத்திவிட்டு சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு ஓடினார்களா? நேரமாகிக் கொண்டிருக்கிறது வீரரே, தங்களை தூக்கிலிட எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தாங்கள் எங்கள் நாட்டில் காட்டிக் கொடுப்பது ஒன்றும் புதிதல்ல வீரரே. வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, மருது பாண்டியர் இவர்கள் எல்லாமே காட்டிக் கொடுத்தான் கொல்லப்பட்டார்கள் வெள்ளையர்களால். குறுக்கு வழியில் கொள்வதுதானே அவர்கள் பழக்கம். இதில் நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? நேருக்கு நேர் போரிட்டு என்னால் இறக்க முடியவில்லையே என்பதுதான் என்னுடைய வேதனையே. தங்கள் கடமையை செய்யுங்கள்.
Maratha Dravida Utkal Vanga Vindhya
எனது சுதந்திர தாய்மண்ணை முத்தமிட துடித்த என் உதடுகள் என் தூக்கு கயிறை முத்தமிடுவதும் எனக்கு சந்தோஷம்தான். என் நாட்டு விடுதலைக்காக என் உயிர் போகிறது என்பது கூட எனது சந்தோஷம்தான். என்னை காட்டிக் கொடுத்துதான் எனக்கு உயிர் போகிறது என்பது எனக்கு வருத்தம் இல்லை. என் நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது, அதை நான் பார்த்து விட்டேன். என்ன, எனது தாய் மண்ணில் என் உயிர் போகவில்லை என்பதுதான் எனது கடைசி ஏக்கம். சுதந்திரத்துக்காக போராடியவர்களெல்லாம் காட்டிக் கொடுத்து தூக்கிலிடுவது புதிதல்ல. தீரன் சின்னமலை, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது பாண்டியர்கள் எல்லாருமே காட்டிக் கொடுத்து தூக்கிலிடப்பட்டவர்களால் அந்த வரிசையில் இந்த நேதாஜியும் வருகிறேன் என்பது எனக்கு பெருமைதான்.
காலத்தை தாழ்த்தாதீர்கள், தூக்கிலிடுங்கள் என்னை.
தாயின் கண்ணீரே வழிகாட்டும் புது வெள்ளம், நாய்கள் வெளியேற வழி சொல்லும் அவள் உள்ளம்.
இங்கு பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் யாவும் 1970ஆம் ஆண்டு இந்திரா காந்தியால் அமைக்கப்பட்ட கோஸ்லோ கமிஷனில் கோஸ்வாமி என்பவரால் பதிவு செய்யப்பட்ட பதிவுகள் ஆகும்.